Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஏசாயா அறுபதாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம். Isaiah chapter sixty verse one. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. Arise, shine, for your light has come and the glory of the Lord has risen upon you. Hallelujah. இந்த நாளில் இன்டர்நேஷ்னல் விமன்ஸ் டேன்னு எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுறாங்க. வேதாகமத்திலே நம்ம பார்க்கின்ற பொழுது அநேக பெண்கள் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிச்சாங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. இன்னைக்கு கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று அவர் திட்டமிட்டு வைத்திருக்கிறார். அவருடைய மகிமையை உங்களுக்கு கொடுத்து, அவருடைய வல்லமையை உங்களுக்கு கொடுத்து, அவருடைய பலனை உங்களுக்கு கொடுத்து, அவருக்காக நீங்க எழும்பி பிரகாசிக்கிற ஒரு பாத்திரமாக மாற வேண்டும் என்று கர்த்தர் இந்த நாள்ல உங்களை பார்த்து சொல்லுகிறார். அதனால இந்த நாள்ல, இந்த ஒரு ஸ்பெஷல் டேயை செலிப்ரேட் பண்ணுகிற இந்த நாள்ல உங்க வாழ்க்கையை கர்த்தர் கரத்துல விட்டு கொடுங்க. கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிங்க. நிச்சயம் கர்த்தர் உங்க மூலமாக மகிமைப்படுவார். நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாம். கர்த்தாவே, ஆண்டவரே, பிள்ளைங்களை எல்லாரும் நீங்க ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, பிள்ளைங்களை நீங்க தெரிந்து கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறேன். உமக்காக பிள்ளைங்க எழும்பி பிரகாசிக்கிறதுக்கு இன்னைக்கு அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. நீங்க பிள்ளைங்களை கொண்டு பயன்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். எல்லா சோர்வுகள், பிரச்சனைகள், எல்லா காரியத்தையும் மறந்து கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிங்க. கர்த்தர் உங்க மூலமாக மகிமைப்படுவார். God bless you. Have a blessed day.